Welcome to Cook with Dhayalini channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை வச்சு ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். பக்கோடா செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். நான் ஒரு கப் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ஒரு கப் கடலப்பருப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. நான் இஞ்சி பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதுவும் வேண்டான்னா நீங்கள் எடுத்துருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடல மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் உப்பு நல்லா பரவலாக பரவும். இப்போது நான் ஆல்ரெடி அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம பக்கோடா செய்கிறதுக்கு கொஞ்சம் சூடான எண்ணெய் தேவை. இதுலேருந்து ஒரு அரை கரண்டி எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும். பாத்திரம் சேர்க்குறோன்னா பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். நான் முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் எடுத்தால் இந்த மாதிரி தனித்தனியாக வர மாதிரி இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியமாக வைங்க. சாதாரணமாக பக்கோடா போடுறதுக்கும் முருங்கைக்கீரை வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லாவே அடங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். போடும் போதே அப்படியே சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? இன்னொரு ரவுண்டு போட்டு எடுத்துடலாங்க. அப்படியே கொஞ்சமாக திருப்பி விட்டுடலாங்க. அப்படியே எண்ணெயில் போடும் போதே வாசனை சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய முருங்கைக்கீரை பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சத்தமே எப்படி கேட்குது பாருங்கள். நான் ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். பாருங்கள், ஃபுல்லாக கீரை தான் இருக்குது. நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, நான் சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த சவுண்டை வச்சே தெரியும் பக்கோடா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு.
அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணுங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்துலேயே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியும் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.